மலச்சிக்கல் ஆஃப்டர் ஆல் ஒரு வேஸ்ட் எலிமினேஷன், நம்ம உடம்பை விட்டு வெளியில் போகக்கூடிய ஒரு வேஸ்ட்டு. சில விஷயங்கள் அதுவாக நடந்துட்டுருக்கிற வரைக்கும் அதை கவனிக்கவே மாட்டோம். இப்படி நடக்குதுன்னே நமக்கு தெரியாது. அதில் ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்படும் பொழுது தான் இவ்வளோ நாள் நடந்துட்டு இருந்ததனுடைய அருமையாக தெரியும். அதே மாதிரி தான் மோஷன். நம்ம டெய்லி காலைல எந்திரிச்ச உடனே ரொட்டீனாக போயிட்டுருக்கிற சமயத்தில் நடுவில் 1, 2, 3 தடவை எக்ஸ்ட்ரா பண்ணாலும் சரி, இல்லை 2 நாளைக்கு போகாமல் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் நம்ம டிஸ்டர்ப் ஆயிடுறோம். இது எல்லாமே டயபெட்டிக் பீப்புளில் வர சான்சஸ் இருக்குது. என்ன, லூஸ் மோஷனும் போகலாம், டயரியா சம்டைம்ஸ் 2-3 நாளைக்கு போகாமலும் இருக்கலாம், கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல், இது எல்லாமே டயபெட்டிக்கில் காமன். இது ஏன் இந்த டாப்பிக்கை சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பேஷண்ட்டு டல்கோலாக்ஸ் அப்படின்னு ஒரு மாத்திரை உங்களுக்கு தெரியும். அது ஒரு நாளைக்கு 8 மாத்திரை நைட் சாப்பிடுவார். அவ்வளோ மாத்திரை சாப்பிட்டுமே அவருக்கு வந்து அவரால் மோஷன் போக முடியலை. அப்போ என்ன அர்த்தம்? எந்த ஒரு பிரச்சனையையும் அது எதனால் வந்ததுன்னு கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணால ஒழிய ஒரு யூஸும் கிடையாது. ஒரு ஃபீவர்னா கூட ஃபீவரை குறைக்கிறதுக்கு ஒரு மாத்திரை கொடுக்குறோம், ஃபீவர் எதனால் வந்ததோ அந்த கிருமியை அழிக்கிறதுக்கு ஒரு மாத்திரை கொடுக்குறோம். 8 மாத்திரை சாப்பிடுமே போகலை அப்படிங்கும்பொழுது அவர் அந்த காரணத்தை சரி பண்ணலை. ஏன்னா சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு ஏன் மலச்சிக்கல் வருது இதை தெரிஞ்சுக்கிட்டா தான் அதை சரி பண்ணால் இயற்கையாகவே இந்த ப்ராப்ளம் சரியாயிடும். ஒரே ஒரு வரியில் சொல்லணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு மலச்சிக்கல் வருது அப்படின்னா மலச்சிக்கலை சரி பண்ணுறதா இல்லை சர்க்கரை வியாதியை சரி பண்ணுறதா? சர்க்கரை வியாதியை சரி பண்ணி கண்ட்ரோல் பண்ணோம்னா இந்த மலச்சிக்கல்ங்கிறது வராமல் போயிடும் இல்லையா? இப்போ நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணுறோன்னா, எதனாலெல்லாம் சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு மலச்சிக்கல் வருது, அதை வராமல் தடுக்கிறது நல்லதா இல்லை வந்த பிறகு சரி பண்ணுறது நல்லதா, எது ஈஸி எது முடியும், இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்த பிறகு அந்த எஃபெக்டை உட்காந்து அதுக்காக கஷ்டப்படுறதை விட அதை வராமலே தடுத்துட்டோம்னா ரெண்டுமே நம்ம கையில் தான் இருக்குது. பட் எது ஈஸி? வராமல் தடுக்கிறது ஈஸி. அது இதை மட்டும் தடுக்கலை, எல்லா காம்ப்ளிகேஷனையும் தடுக்குது இல்லையா? அடிப்படை காரணம் ஒன்று, எல்லா உறுப்புகளையும் அது பாதிக்குது அப்படின்னா ஒவ்வொரு உறுப்பாக பாதிக்கும் பொழுது ஒவ்வொரு உறுப்புக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதா, இல்லை இது எத்தனைக்கும் அடிப்படை காரணம் இந்த பர்டிகுலர் சுகர் அப்படின்னா அதை சரி பண்ணிட்டோம்னா, அதை கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டோம்னா எந்த உறுப்பையுமே பாதுகாத்துக்கலாமே. ஆஃப்டர் ஆல் மோஷன் போகிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அது சின்ன விஷயம்னு எடுத்துக்கவும் முடியாது.
அதே ஒரு சிக்கல், அதனால தான் பேர் வச்சுருக்காங்க மலச்சிக்கல். ஸோ இதை பற்றி நம்ம சிம்பிளாக ஷார்ட்டாக பார்க்கலாம். நான் டாக்டர் பாலசுப்ரமணியன். இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து மலம் கழிக்கிறது, மோஷன் போகிறதுங்கிறது நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறதா இல்லை அதுவாக நடக்கிறதா? நம்ம கண்ட்ரோல் இருக்கிறத நம்ம வாலண்டரின்னு சொல்கிறோம். நான் நினச்சா போகலாம், நினச்சா நிறுத்தலாம், இது வாலண்டரி. இன்வாலண்டரி அப்படிங்கும்பொழுது அது எப்போ நடக்கணுன்றப்போ அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும், அது நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஹார்ட் 70 தடவை ஒரு நிமிஷத்துக்கு துடிக்குது, கண்ட்ராக்ட் ஆகி ரிலாக்ஸ் ஆகுதுன்னா அது நம்ம கண்ட்ரோல் இல்லை, அது அதை கண்ட்ரோல் பண்ணிக்கும். அது ஒரு நரம்பனுடைய கண்ட்ரோலில் இருக்குது. நம்ம கஷ்டப்படும் போது, எக்ஸசைஸ் பண்ணும்போது அதுவாக இன்க்ரீஸ் ஆகிக்கும், ரெஸ்ட் எடுக்கும்போது அதுவாக குறைஞ்சிக்கும். நீங்கள் குறைக்கிறதோ நீங்கள் ஏற்றுறதோ கிடையாது. அப்போ நம்ம கண்ட்ரோல்லே கிடையாது. அதே மாதிரி ரெஸ்பிரேஷன், மூச்சு விடுறோம், இது நம்ம கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு ரெண்டுமே நடக்கும். சும்மா இருக்கும்போது அதுவாக நடந்துகிட்டே இருக்கும். பட் நான் தண்ணிக்குள்ளே போய் கொஞ்சம் நேரம் மூழ்கி இருக்க போகிறேன் அப்படிங்கும்போது நீங்கள் நினச்ச மாதிரி கொஞ்சம் நேரம் மூச்சை அடக்கி வைக்கலாம். ஸோ மூச்சு அப்படிங்கிறத வந்து ப்ரீத்திங் அப்படிங்கிறது இயற்கையாக நம்ம கண்ட்ரோலில் இல்லாமல் நடந்துகிட்ருக்கு. ஆனால் சமயத்தில் நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கு எக்ஸாம்பிள். அதே மாதிரி தான் இந்த மோஷன் அப்படிங்கிறது. டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம மோஷன் போய் ஆகணும், அது நம்ம கண்ட்ரோலில் இல்லை. ஆனால் சப்போஸ் நம்ம அந்த டைமில் ஒரு ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம், எனக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் அப்படின்னா அது போகாமல் நம்ம கண்ட்ரோல் பண்ணி இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு தள்ளி போடுறோம். ஸோ இப்போ ரெண்டுமே நடக்குது. அது இந்த டைமுக்கு போகணும்னு ட்ரை பண்ணுது, என்னால் இப்போ முடியலன்னு நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணுறோம். அப்போது இது வாலண்டரின்னு எடுத்துக்கலாம், அதுவாக நடக்கிறதுக்கு இன்வாலண்டரின்னு எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம சாப்பிட்ட உடனே என்ன நடக்குது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம முழுங்குறோம், அது உணவு குழாய் வழியாக ஸ்டமக்குக்கு போகுது. முழுங்கிறது மட்டும்தான் உங்களுடைய முயற்சி. கீழே இறங்கும்போது அது சுருங்கி விரிஞ்சி அந்த உணவை கீழே தள்ளி நம்மளுடைய வயிறு இரைப்பை அதுக்குள்ளே தள்ளிடுது. ஸோ இது நம்மளை அறியாமல் நடக்குது. இப்போ அந்த உணவு அந்த பையில் ரொம்ப நேரம் தங்கி அதை நல்லா பிசைஞ்சு ஒரு கூழ் மாதிரி ஆக்குறது இரைப்பையினுடைய வேலை. இதுக்கு 2-3 மணி நேரம் ஆகும். இந்த 2-3 மணி நேரமும் அந்த இரைப்பையில் அது தங்கி இருக்கு. அந்த கூழ் மாதிரி ஆன பிறகு அடுத்த இடத்துக்கு போகுது, சிறுகுடலுக்கு, அடுத்தது பெருங்குடல், அதுக்கப்புறம் தான் நம்ம மோஷனுங்கிறது ஒரு உணர்வோட காலையில் போகிறோம். ஒரு நீர் சத்து அதிகமாக இருக்கிற ஒரு மோஷனை அந்த மலக்குடலில் போய் நைட்டு தங்க வைக்குது. நைட்டு ஃபுல்லும் அந்த மலக்குடலில் தங்கும் பொழுது அதில் இருக்கிற தண்ணியை இந்த மலக்குடல் இழுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் கெட்டியாக்கி மோஷன் அப்படிங்கிற ஒரு உணர்வை நமக்கு உண்டாக்கி நம்மளை போக வைக்குது. ஸோ இது வந்து ஃபார்வர்ட் மூமெண்ட். ஸோ இந்த உணவு ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு குறிப்பிட்ட காலம் தங்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இரைப்பையில் வந்து 2 to 3 hours அப்படி தங்குது அப்படின்னா அந்த வேலை அங்கே நடக்கிறதுக்காக அது அவ்வளோ நேரம் தங்க வேண்டியிருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் ஜீரணமாகி இதை எல்லாம் முடிவு பண்ணுறது யார்? மூமெண்ட், ஃபார்வர்ட் மூமெண்ட். இதை தான் பெரிஸ்டால்சிஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு கோஆர்டினேட்டட் மூமெண்ட். நான் கீழே இருக்கிற போர்ஷன் விரிஞ்சு கொடுக்கும், மேலே இருக்கிற போர்ஷன் அமுத்தி கொடுக்கும், அது ஃபார்வர்ட் போயிட்டே இருக்கணும். இந்த ரிதம் மாறுச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு மலச்சிக்கல் உண்டாகும். இந்த ரிதம் ரொம்ப வேக வேகமாக நடந்ததுன்னா என்ன ஆகும்? லூஸ் மோஷன் போக ஆரம்பிக்கும். ஸோ இதில் முக்கியமாக என்ன விஷயம் அப்படின்னா மூமெண்ட், உணவை தள்ளி கொடுக்குற இந்த மோஷன், அதாவது தான் அதை மோஷன் வச்சுருக்காங்க, அது மூவ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. இந்த ரிதம் மாறுது அப்படின்னா அது எதனால் மாறுது, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தான் இந்த டாபிக். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம பழக்கப்படுத்துகிறோம், நம்மளுடைய சில பழக்க வழக்கங்களை நம்ம கொண்டாடுறோம். அதை வந்து இயற்கையாக நடக்கிறத நம்ம சில விஷயங்களை வச்சு அதை கண்டிஷன் பண்ணி வைக்கிறோம். என்ன கண்டிஷன்? நான் பேப்பர் படித்தாதான் எனக்கு மோஷன் வரும், நான் காலை எழுந்துச்சுன்னா ஒரு சொம்பு தண்ணி குடிக்கணும், அப்போ தான் எனக்கு மோஷன் வரும், நான் சிகரெட் குடித்தாதான் எனக்கு மோஷன் வரும். இப்படி நம்ம என்ன பண்ணுறோம், இதை ஒரு கண்டிஷன்டு ரிஃப்ளெக்ஸாக மாற்றும். இது செஞ்சால் இந்த மூமெண்ட் அதிகமாகும். அப்போ மனசுங்கிறதும் ஒன்றும் இதில் சேருது. நான் கூட கேட்பேன், பேப்பர் வரலைன்னு என்ன பண்ணுவீங்க சார்? முத நாள் பேப்பர் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவோம். உணவு பழக்கம் மாதிரி இந்த மோஷனுமே வந்து ஒரு பழக்கத்துக்கு கொண்டாடுறோம். அதை தான் பவல் ஹேபிட்ஸ் அப்படிங்கிறோம். இது எல்லாம் வந்து எல்லாருக்கும் நடக்கிற விஷயம். பட் சர்க்கரை நோயாளிக்கு என்ன பிரச்சனை வருது, ஏன் அவங்களால மோஷன் போக முடியறதில்ல, ஏன் கான்ஸ்டிபேஷன் வருது? இன்னொரு விஷயமும் இருக்குது. நம்ம வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அந்த ஃபீலிங்கை அடக்கணும் அப்படின்னா அந்த ஃபீலிங், அந்த மோஷனை வெளியே தள்ளணுங்கிற அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அதுவே மாறி போயிடும். போச்சுன்னா அன்றைக்கி போல் நம்ம போக மாட்டோம். ஸோ அதனால தான் மோஷனுங்கிறது வந்து வந்த உடனே போயிடுறது நல்லது முடிஞ்ச வரைக்கும். ஸோ கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கலுங்கிறத நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு வாரத்தில் அட்லீஸ்ட் 3 தடவையாவது மோஷன் போகணும். ரெண்டாவது, நான் மோஷன் போகிறேன், ஆனால் எனக்கு முழுசும் போன திருப்தி இல்லை, இன்கம்ப்ளீட் எவாக்குவேஷன், இதையுமே ஒரு வகையில் கான்ஸ்டிபேஷன் தான் சொல்லுவேன். நான் மோஷன் டெய்லி போகிறேன், ஆனால் ரொம்ப முக்கி போக வேண்டியிருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி போக வேண்டியிருக்கு, இதையும் கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல்னு சொல்லலாம். ஒரு நாளைக்கு திடீர்னு மோஷனே போகிறதில்ல, அடுத்த நாள் சேர்த்து வச்சு லூஸ் மோஷன் போகுது, இதையும் ஒரு மலச்சிக்கல் தான் சொல்கிறோம். பட் ஸோ சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு எதனாலெல்லாம் மலச்சிக்கல் வரலாம்? மலச்சிக்கல் அவங்களுக்கு திடீர்னு வர்றது இல்லை, இது ஒன் ஆஃப் the complication, பெரிய காம்ப்ளிகேஷன் சொல்ல முடியாது. ஸோ எதனால எல்லாம் வருது அப்படின்னா, ஒன்று வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு யூரின் அடிக்கடி போக ஆரம்பிப்பாங்க. யூரின் போகும்போது உடம்புல இருக்கிற தண்ணி சத்து குறைய ஆரம்பிக்கும், டீஹைட்ரேஷன். தண்ணி சத்து குறையும் பொழுது நிச்சயமாக மலம் இறுக ஆரம்பிக்கும். இது ஒரு காரணம். ரெண்டாவது, டயட் கண்ட்ரோல் அப்படிங்கிற பேரில் மாற்றி மாற்றி இஷ்டத்துக்கு சாப்பிட்டு பார்க்குறது. இதை கொஞ்ச நாள் சாப்பிட்லாம், அதை கொஞ்ச நாள் சாப்பிடலாம், நான் ஃப்ரூட்ஸாக கொஞ்ச நாளைக்கு சாப்பிட்றேன், கொஞ்ச நாளைக்கு கீட்டோ டயட் போகிறேன், இந்த மாதிரி ஏதாவது மாற்றி மாற்றி பண்ணும்போது அந்த ஸ்டமக்கை, அந்த இன்டெஸ்டைனை நீங்கள் தொந்தரவு பண்ணி அது ஒரு ரிதமாக அழகாக செஞ்சிட்ருக்க வேலையை நீங்கள் இன்டரப்ட் பண்ணி கான்ஸ்டிபேஷன் நீங்களே உண்டாக்குறீங்க. அடுத்தது டயபெட்டிக் பீப்புளுக்கு கேஸ்ட்ரோபெரிசிஸ் அப்படின்னு ஒரு ப்ராப்ளம் வருது. கேஸ்ட்ரோனா அந்த சிஸ்டம், வயிறு குடல் சம்மந்தப்பட்ட சிஸ்டம். பெரசிஸ்னா பெராலிசிஸ்ங்கிறது டோட்டலாக செயலிழக்கிறது. பெரிசிஸ்னா ஒரு பார்ஷியல், ஒரு பாதி அளவுக்கு செயலிழக்கிறது. கை காலில் மூவ்மெண்ட் இருக்கிற மாதிரி தான் குடல்லையும் மூவ்மெண்ட் இருக்குது. அந்த குடல் மூவ்மெண்ட்டு பாதி, ஒரு நிமிஷத்தை நான் 10 தடவை கண்ட்ராக்ட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறது 5 தடவை ஆச்சுன்னா என்ன ஆகும்? அந்த இடத்துல உணவு ரொம்ப நேரம் தங்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த எம்டியிங் ப்ராசஸ், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது டிலே ஆகும்போது நேச்சுரலாகவே நம்ம உடம்பை விட்டு மோஷன் வெளியில் போகிறதும் டிலே ஆகுது. அதுவும் ஒரு கான்ஸ்டிபேஷன். நேச்சுரலாக மோஷனும் இன்றைக்கி போக வேண்டியது ஒரு நாள் எக்ஸ்ட்ராவாக தங்கி அடுத்த நாள் போகும். ஸோ இது ஒரு important reason for diabetics. So dehydration, diet problem இதெல்லாம் வந்து ஈஸியாக சரியாகக்கூடிய விஷயங்கள், நம்ம மாற்றிக்கலாம். இந்த கேஸ்ட்ரோபெரசிஸ் அப்படிங்கிறது வந்து உடனடியாக வரப்போதில் ஒரு லாங் ஸ்டாண்டிங், கொஞ்சம் நாள் கழிச்சு வரப்போகுது. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வெரி இம்பார்ட்டண்ட். நீங்கள் கண்ட்ரோலே பண்ணாமல் 5 years 10 years நீங்கள் விடும் பொழுது நியூரோபதி அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போகிறீங்க. யூஸ்வலாக எல்லோரும் நியூரோபதினா பெரிஃபரல் நியூரோபதி, கால் எரியுது, கால் மரத்து போச்சு, அது ஒரு பெரிஃபரல் நியூரோ. உன்னுடைய சுகர் கண்ட்ரோல் பத்தலை, அதனால எனக்கு வந்து ரத்த ஓட்டம் எனக்கு கம்மியாக இருக்குது, எனக்கு சரியான உணவும் சரியான ஆக்சிஜன் கிடைக்கல, அதை நான் என்னுடைய எரிச்சலுங்கிற விஷயத்தில் உனக்கு வழிகாட்டணும். நமக்கு இன்னொரு சிஸ்டம் இருக்குது. என்ன சிஸ்டம்னா ஆட்டோனாமிக் சிஸ்டம்னு ஒன்று உண்டு. ஆட்டோனாமிக் சிஸ்டம்ங்கிறது என்ன அப்படின்னா, இயற்கையாக நம்மளுடைய கண்ட்ரோலில் இல்லாமல் நடக்கக்கூடிய விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு சிஸ்டம் ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம். அட்டானமிங்கிற என்ன? சுயாட்சி, அதுதான் அட்டானமி. அப்போது நான் என் போக்கில் வேலை செஞ்சு உனக்கு நல்லது பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் தான் ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம். இந்த நர்வஸ் சிஸ்டம் பாதிக்கப்படுது டயபெட்டிக்கில். காரணம் அதே காரணம் தான். இந்த நரம்புகளுக்கு வர வேண்டிய ரத்த ஓட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும்போது இது சரியான முறையில் வேலை செய்யலை. ஸோ இந்த கான்ஸ்டிபேஷன், இந்த மலச்சிக்கல் பீப்புள் எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு இடத்துலையும் உணவு தங்கிட்டு கடைசியாக போய் அந்த மலக்குடலினுடைய எண்டில் நம்ம மோஷன் போகிற இடத்துக்கு ஜஸ்ட் கொஞ்சம் மேலே அங்கே போய் கலெக்ட் ஆகிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் ஆகுதுன்னா என்ன, அதனுடைய வால்யூம் அதிகமாகுது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அது ஸ்ட்ரெச் ஆன பிறகு அங்கேருந்து நேராக ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு மெசேஜ் போகுது நம்மளுடைய தண்டுவடத்துக்கு, நம்ம மூளைக்கு இதெல்லாம் மெசேஜ் போகுது. இதுக்கு மேலே என்னால் ஸ்ட்ரெச் ஆக முடியாது, விரிய முடியாதுங்கிற ஸ்டேஜ் வரும்போது டக்குன்னு மேலேருந்து இன்னொரு மெசேஜ் வருது, சரி சரி இதை வெளியில் அனுப்பிடு அப்படிங்கும்போது தான் அது சுருங்க ஆரம்பிக்குது. நீங்கள் மோஷன் போகிறீங்க. இப்போ நல்லா யோசிச்சு பார்த்தீங்க, விரிகிற சென்சேஷன் மேலே போகணும், சுருங்குற சென்சேஷன் மேலேருந்து கீழே வரணும். இந்த கோஆர்டினேஷன் இருந்ததுன்னா இது நார்மலாக நடந்துகிட்டே இருக்கும். எப்படி கால் மரத்து போதோ அதே மாதிரி இந்த குடலுக்கு சப்ளை பண்ணுற வேகஸ் அப்படிங்கிற ஒரு நரம்பு, அந்த நரம்பு பாதிப்படையும் பொழுது இந்த ஸ்ட்ரெச் ஆகிற விஷயமே மேலே போகாது. அந்த விஷயம் மேலே போனால் தானே அடுத்தது இதை சுருக்கி கண்ட்ராக்ட் பண்ணி வெளியே தள்ளக்கூடிய மெசேஜ் அங்கிருந்து வரும், போகாது. அப்போ என்ன ஆகுது, அது பாட்டு கலெக்ட் ஆகிட்டே போகுது.
கடைசியில் என்ன ஆகுது? ரொம்ப ஓவராக ஃபில்லப் ஆன பிறகு வேறு வழி இல்லாமல் அது வெளியில் தள்ள பார்க்குது. ரொம்ப நேரம் தங்கினதுனால அதில் இருக்கிற எல்லா தண்ணி சத்தையும் இந்த நம்ம உடம்பு எடுத்துக்க ஆரம்பிக்குது. அப்போது இயற்கையாக அந்த மோஷன் ரொம்ப டைட் ஆகிடுது. ஒரு டைட்டான மோஷன் ஒரு சின்ன ஒரு குழாய் வழியாக வெளியில் வரணும். அந்த குழாய் எவ்வளோ தான் விரிஞ்சு கொடுக்கும்? முடியாது. அப்போ நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி டயர்ட் ஆகிடுறீங்க. ஸோ இப்போ நேச்சுரலாக என்ன பண்ணுறோம், இதுக்கு ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்கலாமான்னு பார்க்குறோம். இந்த கான்செப்ட் என்ன, ஏன் இவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் வருது, மலச்சிக்கல் எதனால் வருதுங்கிறத இதில் தெரிஞ்சுக்கிறீங்க. ஸோ மற்றவங்களுக்கு வர மலச்சிக்கலும் இதுவும் இப்படி இல்லை. இது ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு நரம்பு பாதிப்பால் வர்றது. அந்த இன்டெஸ்டைன், அந்த பெருங்குடலுக்கு சப்ளை பண்ணக்கூடிய அந்த நரம்பு அது விரிஞ்சு அதை வெளியே தள்ளக்கூடிய சென்சேஷன், அந்த உணர்வு போயிடுது. அந்த உணர்வு இல்லாததுனால கான்ஸ்டிபேஷன் வருது. இப்போ சொல்லுங்க, இவங்களை சரி பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக? எப்படி சரி பண்ண முடியும்? காலுக்கு உணர்வு வந்தால் தான் வலிக்கிறது தெரியும். அதே மாதிரி இந்த பெருங்குடலுக்கு உணர்வு வந்தால் தான் அது நிரம்பினதுன்னு தெரியும், அது வெளியே தள்ளுறதுக்கும் முடியும். அது அவ்வளோ ஈஸியாக? அவ்வளோ ஈஸி இல்லை. டயபெட்டிக்கை மிஸ்மேனேஜ் பண்ணி 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் இருக்கிறவங்க தான் இல்லை. எப்படி ஒரு கிட்னி ஃபெயிலியர் வருதோ அதே மாதிரி இது ஒரு பெருங்குடலினுடைய ஃபெயிலியர் இது. ஸோ சொல்யூஷன் என்ன இதுக்கு? அந்த நரம்புக்கு உணர்வை கொண்டு வரணும். அது அவ்வளோ ஈஸி இல்லை. 10 வருஷம் நீங்கள் மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணி கொண்டாந்த ஒரு விஷயத்தை 10 நாளில் சரி பண்ண முடியுமா? அப்போ என்ன தான் பண்ணுறாங்க ட்ரீட்மெண்ட்டு, அது அப்புறம் பார்க்கலாம். பட் காரணத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபைனலி என்ன பிரச்சனை? Motility problem, movement problem, contraction relaxation problem. இதெல்லாம் எதனால் வருது? அந்த நரம்பு பாதிப்படைகிறதுனால. நரம்பு ஏன் பாதிப்படையுது? சுகர் சரியாக கண்ட்ரோல் ஆகலை. சுகர் என்ன பண்ணுது? அந்த நரம்பு அதுக்கு போகிற ரத்த ஓட்டத்தை குறைக்க ஆரம்பிக்குது. ரத்தம் குறையும் பொழுது அதுக்கு சரியாக வேலை செய்ய முடியல. I think இப்போ புரிஞ்சிருக்கும் டயபெட்டிக் வரக்கூடிய கான்ஸ்டிபேஷனுக்கும் மற்றவங்களுக்கு இருக்கக்கூடிய கான்ஸ்டிபேஷனுக்கும் எவ்வளோ வித்தியாசம், என்ன காரணம் அப்படின்னு.